சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு நம்ம வந்து கூடமுடையார் கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமி கூட வந்திருக்கோம். இங்க பாருங்க சாமி, கோவிலை பாருங்க, கோவில் சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம சாமி கடலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கடலை சாப்பிட போறோம் சாமி. நீங்களும் வாங்க சாமி, கடலை சாப்பிடுவாங்க. சாமி, கடலை காட்டுங்க சாமி. கடலை சூப்பரா இருக்கு சாமி, கடலை சாப்பிடுவாங்க.
நல்லா இலங்காயா இருக்கு.
சாமி சரணம். வாங்க சாமி, கடலை சாப்பிடுவாங்க சாமி.
வாங்க சாமி.
ஓம் நம சிவாயா. எத்தனை சாமி வந்ததையா,
எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா. வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா. 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன.